ஸ்டாலினுடைய அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு நீண்ட காலமாகவே பாஜகவும் அதிமுகவும் தொடர்ச்சியாக உங்க கூட்டணி தான் இருக்கிறாங்கன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் இருந்துகிட்டே தான் இருக்கு.
ஏங்க எதிர்கட்சிங்க, நான் என்ன கேட்கிறேன்னா,
அப்படி நீ கூட்டணி வச்சாங்கன்னா அது உறுதிப்படுத்தக்கூடிய விதமாக தானே ஆகும். பாத்தீங்களா, நான் சொன்னேன் செஞ்சுட்டாங்க பாத்தீங்களா.
சரிங்க அது ரைட். நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து அவங்க எதிர்கட்சி கூட்டணியா இருந்தா என்ன, இல்லாட்டா என்ன, நீங்க ஆளுங்கட்சி இல்லை. நீங்க பாஜகவுக்கு எதிராக எத்தனை ஸ்டாண்ட் எடுத்திருக்கீங்க? நீங்க இங்க வந்து 1008 வந்து பெரியார் மண்ணு திராவிட மண்ணுன்னு சொன்னாலும், நீங்கள் 1999 செய்த பிழை, அது கவிழ்க்கப்பட்ட அரசாங்கத்தை வாஜ்பாய் அரசை வந்து ஒட்டுமொத்தமாக முதுகை கொடுத்து நிமிர்த்தி நிறுத்தி இந்தியா முழுவதும் பாஜக RSS கால் ஒன்று வேரூன்றுவதற்கு மிக முக்கியமான காரணம் கலைஞர் மு. கருணாநிதி. சரி, இவங்க ரெண்டு பேருமே ஒரே குட்டையில் உரிய மட்டைகள், அதிமுக திமுகவும். இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்த இளைய சமுதாயத்தை கொண்டு வந்து ஒரு லஞ்சம் இல்லாத ஊழல் இல்லாத புதிய ஆட்சியை படைப்போம்னு சொல்லக்கூடிய VIJAY ஏன் போட்டி போடல? நீங்க ஏன் திமுக அதிமுக ஃபாலோ பண்றீங்க?
annamalai அதை பாஜக நடக்கக்கூடிய பிரச்சனை, தலைவர் மாற்ற போறாங்கன்னு ஒரு பக்கம், எடப்பாடி பழனிசாமி கூட கூட்டணி வந்தால் நாங்கள் சேர மாட்டோம்னு சொல்லி annamalai வந்து தரப்புல பேசுறதாலாம் ஒரு பக்கம், தலைவர் மாற்ற போறாங்கன்றது.
annamalai வந்து நிறைய பக்குவம் இல்லாமல் இங்க பேசிக்கிறார், நடந்துக்கிறாரு அப்படிங்கிறது அதிமுக தொடர்ந்து முன்வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. ஆனா annamalai இங்க ஒரு இளையோர்கள் கூட்டத்தை அதன் மூலமா சேர்த்திருக்காருங்கிறது ஒரு ஃபேக்ட் இருக்கு. இப்போ எடப்பாடி பழனிசாமி SDPI பக்கத்துல வச்சிருக்காரோ அதுவரையிலும் அவர் பாஜகவை வந்து பாத்தீங்கன்னா மிரட்டி கொண்டிருக்கிறார் என்றுதான் அர்த்தம். இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வலிமையான கட்சி, பாஜகவுக்கு பிடிக்காத கட்சி, புரிஞ்சுங்களா? பாஜகவுக்கு பிடிக்காத ஒரு கட்சியை பக்கத்துல வச்சுக்கிட்டு அவர் பேரம் பேசிட்டு இருக்காருன்னா நீங்க எடப்பாடி பழனிசாமி அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்கன்னு அர்த்தம். உண்மையிலேயே எடப்பாடி வந்து போன தேர்தலில் பாஜக கவுத்திருக்காரு.
பாஜக தரப்புக்கு வந்தோம்னா அவங்க அதிமுகவுடைய மாஸ்கை போட்டுக்கிட்டு தான் களமிறங்க போறதாவும்.
ஆமா, அவங்களுக்கு 29 தான் எய்ம். அது நாடாளுமன்ற தேர்தலுக்கு அதிமுக வேணும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் journalist vishwanath அவர்கள். சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேசுகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸ்டாலினுடைய அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு நீண்ட காலமாகவே பாஜகவும் அதிமுகவும் வெளிப்படையாக அவர் வந்து நான் கூட்டணி இல்லைன்னு சொன்னா கூட, எடப்பாடி பழனிசாமி இல்லைன்னு சொன்னா கூட, தொடர்ச்சியாக உங்க கூட்டணி தான் இருக்கிறாங்கன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் இருந்துகிட்டே தான் இருக்கு.
ஏங்க எதிர்கட்சிங்க, நான் என்ன கேட்கிறேன்னா,
அப்படி நீ கூட்டணி வச்சாங்கன்னா அது உறுதிப்படுத்தக்கூடிய விதமாக தானே ஆகும். பாத்தீங்களா, நான் சொன்னேன் செஞ்சுட்டாங்க பாத்தீங்களா.
சரிங்க அது ரைட். நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து அவங்க எதிர்கட்சி கூட்டணியா இருந்தா என்ன, இல்லாட்டா என்ன, நீங்க ஆளுங்கட்சி இல்லை. நீங்க பாஜகவுக்கு எதிராக எத்தனை ஸ்டாண்ட் எடுத்திருக்கீங்க? எத்தனை ஸ்டாண்டு நீட்டு வந்து என்ன சொன்னீங்க? அந்த ரகசியமே எங்க கிட்ட தான் இருக்குது, வந்தோடனே தூக்குறேன்னு சொன்னாங்க.
வக்ஃபு திருத்த சட்ட மசோதாக்கெல்லாம் அவங்க எதிராக தானே பேசுறாங்க ஆளக்கூடிய அரசு.
அதாங்க நீங்க இப்ப எடுங்க, மும்மொழிக்கு எதிராக நல்லா புரிஞ்சுங்க.
மும்மொழிக்கு எதிராக பேசுறாங்க.
இப்போ திராவிட இயக்கங்கள் கட்சிகள் எப்பவுமே ஒரு சுபவீர பாண்டியன் போல ஒரு நல்ல உத்தியை பயன்படுத்துனாங்க. நம்ம திருப்பி கேட்டோம்னா நாங்கள் பேசியிருக்கிறோம், நான் எழுதியிருக்கிறோம் அப்படிம்பாங்க. பேசுறது எழுதுறது நான் கூட தான் ட்விட்டரில் எழுதுறேன், எக்ஸில் எழுதுறேன், ஃபேஸ்புக்கில் எழுதுறேன், நீங்களும் தான் எழுதுறீங்க. இதை ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்ணணுமா? நான் பேசிவிட்டேன், நான் எழுதிவிட்டேன், அதுவா இங்கே இது வந்து நீண்ட காலமாக இந்த திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் ரொம்ப ஸ்மார்ட்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க. செயல் எங்கப்பான்னு தான் கேட்குறோம், சரிங்களா? நீட்டை வந்து ஒழிப்புன்னு சொன்னீங்கல்ல, எங்கே செயல்? அதானி துறைமுகம் வருது இல்லை, அதுக்கு ஏன் இது வரைக்கும் நீங்கள் வந்து வேணுன்றாங்க. அதானியுடைய விமான நிலையம் ஆமாம் வந்தால் வந்து வளர்ச்சி பெறுன்றாங்க. இதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்து ஏற்ற ஒன்றா? அப்போ இதுக்கு நீங்கள் வந்து எல்லாம் அதே போல் பரந்தூர் விமான நிலையம், அதே போல் வந்து இன்னொரு அதானியோட துறைமுகத்துக்கு வந்து இங்கிருந்து போகிற பொருட்கள், 8 வழிச்சாலை எல்லாத்துக்கும் இன்னைக்கு வந்து கிரீன் சிக்னல் கொடுக்குற அளவுக்கு தான் இன்னைக்கு இருக்காங்க. அப்போ இதெல்லாம் வந்து அப்போ நீங்கள் வந்து அதிமுக காரங்களை பார்த்து நீங்கள் வந்து பாஜகவினுடைய கையாளுன்னு சொல்றதுக்கு வந்து அது என்ன உங்களுக்கு வந்து உரிமை இருக்குங்கிற கேள்வி வருது இல்லை. இப்போ இவங்களுக்கு என்னன்னாங்க, அந்த அரித்மெட்டிக் கால்குலேஷனுக்குள்ள வந்துடுறேன். அதிமுகவுக்கு 21 22 விழுக்காடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி 10 விழுக்காடு உயர்ந்திருக்கு. நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும். நீங்கள் இங்கே வந்து 1008 வந்து பெரியார் மண்ணு திராவிட மண்ணுன்னு சொன்னாலும் நீங்கள் 1999 செய்த பிழை, அது கவிழ்க்கப்பட்ட அரசாங்கத்தை நீங்கள் பாஜகவை வாஜ்பாய் அரசை வந்து ஒட்டுமொத்தமாக முதுகை கொடுத்து நிமிர்த்தி நிறுத்தி அது முழு அவங்களை ஆட்சியை ஆளச் செய்து இந்தியா முழுவதும் பாஜக RSS கால் ஒன்று வேரூன்றுவதற்கு மிக முக்கியமான காரணம் கலைஞர் மு கருணாநிதி. அதற்கு பிறகு 2004 திரும்பவும் வந்து எந்த ஆட்சியை கவிழ்த்தார்களோ அதே பாஜகவோட ஜெயலலிதா வந்து கூட்டணி வச்சாங்க. ஆக இரண்டு பேருமே வந்து அதிமுக திமுக இந்த உலகத்திற்கு சொல்வது என்னவென்றால், நாங்கள் சித்தாந்த ரீதியாக எதிர்த்தாலும் கூட அரசாட்சி அரசியல் என்று வரும்போது நாங்கள் அதை வந்து ஒரு பொது கொள்கைக்காக சமரசம் செய்து கொண்டு கூட்டணியில் சேருவதற்கு தயங்குவதில்லைன்னு சொல்றாங்க. அப்போ நீங்க ரெண்டு பேருமே மாறி மாறி வந்து அங்க வச்சுட்டு நீங்க வந்து அவன் பாஜக கார ஆளுன்னு அதிமுகவை, அதிமுக காரங்க வந்து திமுக கார வந்து பாஜகவோட கள்ளவுற வச்சிருக்கான்னு சொல்றது இது யாரை காமெடி பண்றதுக்கு? வடிவேலு காமெடியோட அதிகமா இருக்குல்ல. இவர்களுக்கு திமுக அதிமுக பொறுத்த வரைக்கும் அது ஒரு பிரச்சனையே கிடையாதுங்க. போன தடவை வந்து அதிமுகவுக்கு எதிராக திமுக செய்த கேம்பெயின், பாஜக உள்ள போந்துரும், பாஜகவோட அடியாளர் இருக்காரு, அதிமுகவே பாஜக தான் சாப்பிட போகுது அப்படின்லாம் வந்து செய்த பரப்புரை அன்று எடுபட்டது. ஆனால் அதற்கு பிற்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா annamalai வந்ததுக்கு பிறகு 10 விழுக்காடு அந்த ஏற்றி வச்சிருக்காரு, சரிங்களா? அவர் வந்து இளையவராக இருந்தாலும் கூட அதை வந்து 10 விழுக்காடு இன்னைக்கு ஏற்றி வச்சிருக்காரு. கூட நீங்கள் வந்து பாமக, கிருஷ்ணசுவாமி, ஜான் பாண்டியன் இதெல்லாம் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 18 விழுக்காடுங்க. நீங்கள் இதை யோசிங்க. அப்போ அதிமுக 22 விழுக்காடு இருக்குன்னு கூட வச்சுக்கோங்க. 22 18 எத்தனை ஆச்சு? 40 விழுக்காடு. அவர்கள் ஒன்று சேர்ந்தால் திமுக தோற்குமா தோற்காதா? மு க ஸ்டாலின் பதட்டப்படுவதற்கு காரணம் புரியுதா? போ இதுதான் காரணம்.
இல்லை, இப்போ நீங்கள் அதே நெரட்டிவ் பாஜகவோடு அதிமுக கூட்டணி இருக்கு அப்படிங்கிற ஒரு நெரட்டிவ், சீமானுக்கு பி டீம் சொன்ன நெரட்டிவ் தான் இன்னைக்கு தாவேக்காவுடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜய்க்கும் சொல்றாங்க.
அதனாலதான் இப்ப
பாஜக இயக்குது, பாஜக இயக்குது அப்படின்னு பார்த்தா இப்போ தவெக கூட ஒரு அங்கே கேம் சேஞ்சராக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல.
தாவேக்காக்கு உங்களுக்கு எவ்வளவு, நான் தான் சொல்றேன், இன்னும் ப்ரூவ் பண்ண முடியாத பண்ணாத கட்சிங்க. நான் சொல்ல, இவங்க சீமான் வந்து 8.5 விழுக்காடு. விடுதலை சிறுத்தைகள் 30 ஆண்டு காலமாக இங்க கட்சி நடத்திட்டு இருக்கிறவங்க இப்பதான் அரசு அங்கீகாரமானாங்க தேர்தல் ஆணையத்தில். இவர்கள் 14 ஆண்டுகள் அங்கீகாரத்தை வாங்கிட்டு வந்து முன்னேறி போயிட்டு இருக்காங்க. சரிங்களா? அப்போ ஆனால் VIJAY வந்து இது வரைக்கும் எதுவுமே ப்ரூவ் பண்ணல. நான் என்ன சொல்லேன்னா, நீங்கள் விக்கிரவாண்டி வேண்டாங்க, நீங்கள் நாடாளுமன்ற தேர்தல் வேண்டாம், ஈரோட்டில் திமுக மட்டும்தான் நிற்குது. எதிர்த்த மாதிரி வந்து நாம் தமிழர் நின்றுருக்காரு. நீங்கள் நின்றிருந்தா உங்கள் பலத்தை 5 விழுக்காடோ 7 விழுக்காடோ பெற்றிருந்தா கூட பரவாயில்ல, நின்றுக்கணுமா வேண்டாமா?
இல்ல, அதிமுக தவிர்க்குது, பாஜக தவிர்க்குது, தேமுதிக தவிர்க்குது, நீ சொல்லக்கூடிய பெரிய பெரிய கட்சிகள் தவிர்க்கிறாங்கன்னா அப்ப அங்க என்ன நடக்குதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அப்ப நீங்க என்ன ஏங்க அதிமுக தவிர்க்க சரி நான் கேட்க, அப்ப நான் என்ன கேட்கிறேன்னாங்க, முதல்ல அதுவே தவறுன்னு சொல்லியிருக்கேன். அதிமுக தவிர்த்தது வந்து அது இமாலய தவறு. என்ன காரணம்னா அதிமுக அதை ஏற்றுக்கொண்டதாக அர்த்தம். திமுக இதை வந்து சட்டப்படி இதை வந்து நடத்தாது, இது வந்து லஞ்சம் கையூட்டு கொடுத்து தான் நடத்தும் அப்படிங்கிறத அதிமுக ஏற்றுக்கொண்டதா அர்த்தம். ஏன்னா அதிமுக நாளைக்கு ஆட்சிக்கு வரும்போது அதே தவறு தான் செய்யும். அப்ப திமுக நம்மளை திட்டாமல் இருக்கணுங்கிறதுக்காக இது வந்து உங்களுக்கு ஒரு அரசியல் கட்சியே வந்து தேர்தலில் பங்கேற்று நீங்கள் பிரதிநிதித்துவம் பெற்று நீங்கள் சட்டமன்ற நாடாளுமன்றத்துக்குள்ள போகணுங்கிறதுக்காக தான் நாங்கள் தேர்தலை ஒதுங்கிக்கிறோம், திமுக வெற்றி பெறட்டும் அப்படின்னா இது என்ன இது இதெல்லாம் கள்ளக்கூட்டணி. அதிமுக திமுகவுடைய கள்ளக்கூட்டணி வந்து இடைத்தேர்தலில் தெரிஞ்சிருது.
இல்ல, இப்ப அரசியலுங்கிறதே வியூகங்களும் தந்திரங்களும் நிறைஞ்சது தானே. அந்த பாயிண்ட்ல நீங்க பார்க்கலாம்ல.
ஏங்க இத்தனை நீங்க நல்லா புரிஞ்சுங்க, நீங்க மக்களை சுரண்டுவதை தந்திரம் சொல்லக்கூடாது, மக்களை ஏமாற்றுவதை நீங்க வந்து ராஜதந்திரம் சொல்லக்கூடாது. மக்களை ஏமாற்றுறீங்க நீங்க. அப்ப நீங்க எதிர்த்திருக்கீங்களா திமுக? அப்ப நீங்க என்ன செஞ்சிருக்கணும், இந்த தேர்தல் நியாயமாக நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக ஒட்டுமொத்த மக்களையும் திரட்டி அது தேர்தல் ஆணையத்தை வந்து சொல்லி அதை தேர்தல் நிறுத்திருக்கணுமா வேண்டாமா, அல்லது வெற்றி பெற்ற பிறகு செல்லாது என்றாவது நீங்க வாங்கியிருக்கணுமா வேண்டாமா? அதெல்லாம் பொய்க்கதையாக தான் இருக்குங்க. நாளைக்கு அதிமுக இதே தவறு செய்யும் போது திமுக நம்மளை தொல்லை பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக ஒதுங்கி நிற்குது. சரி, இவங்க ரெண்டு பேருமே ஒரே குட்டையில் உரிய மட்டைகள், அதிமுக திமுகவும். இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்த இளைய சமுதாயத்தை கொண்டு வந்து ஒரு லஞ்சம் இல்லாத ஊழல் இல்லாத புதிய ஆட்சியை படைப்போம்னு சொல்லக்கூடிய VIJAY ஏன் போட்டி போடல? நீங்க ஏன் திமுக அதிமுக ஃபாலோ பண்றீங்க? அவங்க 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 செய்த அரசியல் பிழைகளை வந்து மாற்றி ஒரு புதிய அரசாட்சியை இந்த மண்ணுக்கு கொடுக்கணும் தான் நீங்க வர்றீங்க, புதிய ரத்தத்தை பாய்ச்சல் தான் வர்றீங்க. நீங்களும் அவங்களே பின்பற்றி இருந்தீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு அவங்களுக்கு என்ன வேறுபாடு?
இல்ல, அவங்க வெளிப்படையாவே அறிவிச்சுட்டு தான் வந்தாங்க, 2026 தான் எங்களோட இலக்குன்னு சொல்லிட்டு.
ஏன் சீமான் நின்னாரு, 15 விழுக்காடு பெற்றாரு. அவர் லஞ்சம் கொடுக்கல வாக்குகளுக்கு, கூட்டத்துக்கு வந்து குவார்டர் கோழி பிரியாணி கொடுக்கல, ஆயிரம் ஆயிரம் பேர் சுழற்சி, 1000 பேருக்கு மேலே அவங்க சோறு போட முடியல தொகுதியில், அவங்களுக்கு அவ்வளோதான் பணம் இருந்துச்சு. அதனால ஒரு 3 நாளைக்கு ஒரு 1000 பேர் வருவாங்க, அடுத்த 3 நாளைக்கு இன்னொரு 1000 பேர் வேறு இடத்துல வந்து 1000 பேரை வைத்துக்கொண்டே அவர்கள் வந்து எல்லா இடங்களுக்கும் சென்று வாக்கு கூட சேகரிக்க முடியல. அப்படிப்பட்ட நிலையில் 15 விழுக்காடு வாங்கினாங்களே, அந்த துணிச்சல் கூட வந்து VIJAYக்கு இல்லைங்கிறதானே இப்போ. அப்போ நீங்கள் எதுக்கு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறீங்க? அப்போ இதில் வந்து நான் வந்து திமுகவுக்கு ஒரே எதிரி நான் தான் சொன்னால் இது நகைச்சுவையா இல்லையா? நம்ம ரசிகத்தன்மையெல்லாம் விட்டுருவோங்க, ப்ராக்டிக்கலாக பேசுவோம், சரிங்களா? அப்போ இதெல்லாம் வந்து இதுதான் பிரச்சனை. ஸோ இதனால தான் வந்து இப்போ ஸ்டாலின் VIJAY வந்து சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் எனக்கு நகைச்சுவையாக தான் தெரியுது. ஸ்டாலின் அவர்களுக்கு நிச்சயமாக VIJAYயினுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு தெரியும். இப்போ இருக்கிற VIJAYக்கு இருக்கிற ஒரே ஸ்ட்ரென்த்து, அவர் வந்து மக்கள் மத்தியில் போனார்னா ஃப்ரெஷர்ஸ் ஓட்டு கொஞ்சம் வந்து வேற திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் அவருக்கு போயிருமோ அப்படின்னு தான் ஸ்டாலின் அஞ்சுறாரே தவிர அதை வந்து மிகப்பெரிய ஒரு நேர் எதிரியாகலாம் நிச்சயமாக ஸ்டாலின் வந்து நினைக்க மாட்டார். அந்த அளவுக்கு அவங்க இல்லை. தவெக ப்ராக்டிக்கலாக புரிஞ்சுக்கணும், இவங்களோட ஸ்ட்ரென்த் என்னங்க, திமுகவோட ஸ்ட்ரென்த் என்னங்க. அது இன்னைக்கு வந்து திமுக அதிமுக ஒரு மிக நெருங்கிய வலிமையானவங்களா இருக்காங்க. நீங்க தவெகவை போய் நீங்க எப்படி வந்து சீமான சொன்னா கூட ஏத்துக்கலாம். 8 விழுக்காடு வாங்கி நிற்கிறார். இன்னும் அடுத்து 15 விழுக்காடு போச்சுன்னா இந்த இரண்டு கட்சிகளுமே நீங்க வந்து சீமானை கண்டு ஒரு பதட்டமடைய வேண்டிய நிலை ஏற்படும். ஆனால் தவெக என்ன ப்ரூவ் பண்ணலையேன்னு சொல்றோம். நாம அவங்கள நம்ம குறை சொல்லல, ப்ரூவ் பண்ண சொல்றோம்.
annamalai அதை பாஜக நடக்கக்கூடிய பிரச்சனை, தலைவர் மாற்ற போறாங்கன்னு ஒரு பக்கம், எடப்பாடி பழனிசாமி கூட கூட்டணி வந்தால் நாங்கள் சேர மாட்டோம்னு சொல்லி annamalai வந்து தரப்புல பேசுறதாலாம் ஒரு பக்கம், தலைவர் மாற்ற போறாங்கன்றது, இப்படி பல கட்ட பிரச்சனைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. எப்படி இதை புரிஞ்சுக்கிறீங்க?
நீங்க இதுல ஒண்ணு பார்க்கணுங்க. இப்போ என்னன்னா, இப்போ அதிமுகவை வந்து பாஜக, குறிப்பாக அமித்ஷா இபிஎஸ்ஸை கூப்பிட்டு பேசுறது, அப்புறம் செங்கோட்டையில கூப்பிட்டு பேசுறது, ஒரு அதிமுகவுக்கு ஒரு பக்கம் அழுத்தம் கொடுக்கறது, இன்னொரு பக்கம் அதிமுக உடைச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம், அதுதான் அவங்களுடைய தோற்றம். இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக வந்து இப்போ அமித்ஷாவுக்குன்னா சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு கவலையே இல்லைங்க. தமிழ்நாடு 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு கவலையே இல்லை. காரணம் என்னன்னா தெரியும், நீ ரிசல்ட் என்னன்னு தெரியும். தமிழ்நாட்டுக்குள்ள பாஜக இங்கே வந்து நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கும் அளவுக்கெல்லாம் வர முடியாதுங்கிறது 100 விழுக்காடு அவங்களுக்கு தெரியும். காரணம் என்னன்னா தமிழ்நாட்டினுடைய இயல்பாகவே நீங்கள் வந்து வடவர ஆதிக்கத்தை இந்திய தேசிய கட்சிகளை வந்து இங்கே நுழைய விடுறதில்லை. காமராஜருக்கு பிறகு அதெல்லாம் போயிடுச்சு, சரிங்களா? அந்த காங்கிரஸ் பிறகு அது சுத்தமாக இங்கே இல்லை. ஆக இப்படி இருக்கும்போது இப்போ அவருக்கு என்ன கலக்கம்னா, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவோடு கூட்டணி வைத்திருந்தால் எடப்பாடி என்ன சொல்லிட்டார், நாடாளுமன்ற தேர்தலும் 2026 ரெண்டு தேர்தலிலுமே பாஜகவோடு கூட்டணி இல்லைன்னு அறிவிச்சிட்டார். எங்க அறிவிச்சாரு? கோயம்புத்தூர்ல ஒரு கிறிஸ்தவ மாநாட்டிலும் மதுரையில் எஸ்டிபிஐ மாநாட்டிலும் ரெண்டு முக்கியமாக அறிவிக்கிறார். எஸ்டிபிஐ கட்சிங்கிறத நீங்க முதல்ல மிக முக்கியமாக கவனிக்கணும். எப்போ எடப்பாடி பழனிசாமி எஸ்டிபிஐ பக்கத்தில் வச்சிருக்காரோ அதுவரையிலும் அவர் பாஜகவை வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டி கொண்டிருக்கிறார் என்றுதான் அர்த்தம். ஏன்னா முஸ்லீம் லீக் மாதிரி வந்து மாநில கட்சி அல்ல எஸ்டிபிஐ, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வலிமையான கட்சி, பாஜகவுக்கு பிடிக்காத கட்சி, புரிஞ்சுங்களா? பாஜகவுக்கு பிடிக்காத ஒரு கட்சியை பக்கத்துல வச்சுக்கிட்டு அவர் பேரம் பேசிட்டு இருக்காருன்னா நீங்க எடப்பாடி பழனிசாமி அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்கன்னு அர்த்தம். அவர் பாஜகவோட கைக்கூலின்னு சொல்றதே முதல்ல வந்து அந்த இடத்துல காமெடியா போயிருது. இது வந்து ஸ்டாலின் செய்வாரா? எஸ்டிபி பக்கத்துல வச்சுப்பாரா ஸ்டாலின்? சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். கூட்டணியில் வச்சுக்குவாரா அவரு?
அவர் பக்கத்துல நிறைய கட்சிகள் இருக்காங்களே, இஸ்லாமிய கட்சி,
இல்ல, அந்த இது மாநில கட்சிகளுங்க, நான் எஸ்டிபிஐ வச்சுக்கோலாம் கேட்கிறேன் நான், புரிஞ்சுங்களா?
தேசிய கட்சி,
பாஜகவுக்கு மாநில கட்சி மேல பிரச்சனையே இல்லைங்க. முஸ்லீம் லீக் வந்து இதே காயிதே மில்லத் அவர்கள் தொடங்கின அந்த கட்சியை வந்து கருணாநிதி என்ன பண்ணாரு? பனால் பனால் ஆக்குனார்ல. எஸ்டிபி அப்படி முடியுமா? அவங்க அவங்க பாப்புலர் ஃப்ரண்ட்டுங்கிற ஒரு பெரிய பேக் போன் இருக்குல்ல, அவங்களுக்கு தடை செஞ்சுட்டாங்க.
அதை தடை செஞ்சுட்டாங்களே பிஎஃப்ஐ.
அதுலேருந்து அதற்கு பிறகு வந்தது தானே அது, புரிஞ்சுங்களா? அந்த ஸ்ட்ரென்த் இதுக்கு இருக்கு இல்லையா? நேம் தானே தடை செய்யப்பட்டது. ஆனால் அந்த ஸ்பிரிட் அவங்களுக்கு இருக்குல்ல. அப்படிப்பட்ட எஸ்டிபி கட்சி பக்கத்தில் வச்சிருக்காருல்ல, வச்சுட்டு இன்னைக்கு வந்து எஸ்டிபி கட்சியோடு நாங்கள் கூட்டணியை விட்டு விலகி விட்டோம்னு சொன்னீங்கன்னா நீங்கள் பாஜகவோடு வந்து கள்ள உறவு வச்சிருக்காருன்னு சொல்லலாம். எஸ்டிபி ஏத்துக்குமா சொல்லுங்க பார்க்கல, இவர் கள்ள உறவு வச்சிருந்தா? அப்போ இதுதான் ஃபேக்ட். அப்போ எடப்பாடி பண்ணக்கூடிய அரசியலை வந்து ஒரு ஸ்ட்ராங் பாலிடிக்ஸ் இங்கே பண்ணிட்டு இருக்காரு. இப்போ ஒட்டுமொத்தமாக அல்டிமேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மு.க. ஸ்டாலின் அவர்கள் பதட்டப்படுவதற்கு இன்னொரு காரணம் என்னன்னா, நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல பாஜக பாமக, இப்போ இருக்கக்கூடிய அதிமுக எல்லாம் ஒன்று சேர்ந்துருச்சுன்னா நிச்சயமாக சுலபமாக வந்து திமுக வீழ்த்திட்டு போகலாம். திமுக ஒரே ட்ரம்ப் கார்டு, பாஜகவோடு கூட்டணி சேர்ந்து இவங்க பண்ணுறாங்க, இவங்க சங்க பரிவாரத்துக்கு பண்ணுறாங்க, இவங்க திராவிடத்துக்கு எதிராக பண்ணுறாங்கிற ஒரு கேம்பெயினை தான் வைக்க முடியும். அவர்கள் வந்து சிறுபான்மை மக்களுக்கு எதிரானவர்கள் ஒரு கேம்பெயினை தான் வைக்க முடியும். அந்த கேம்பெயினுக்கு முதல்ல எடப்பாடி அலோவ் பண்ண மாட்டார். ஏன்னா போன முறை அனுபவிச்சிருக்காங்க. அப்போ அன்று அறிவித்தது வந்து நாடாளுமன்ற தேர்தலும் சட்டமன்ற 26 தேர்தலும் பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு அறிவிச்சிட்டாங்க. புரிஞ்சுங்களா? அப்படி இருக்கும் பொழுது வந்து போன நாடாளுமன்ற தேர்தலில் ஒருவேளை பாஜகவோட கூட்டணி வைத்திருந்தால் கூடுதலாக சில இடங்கள் தமிழ்நாட்டிலும் கிடைத்திருக்கலாம். யாருக்கு? பாஜகவிற்கு. அப்படி ஒருவேளை கிடைத்திருந்தால் சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாரையும் அவர்கள் போய் கெஞ்சிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. புரிஞ்சுங்களா? இது அந்த தவறு நடந்துருச்சு. இது பாஜகவுக்கும் உண்மையிலேயே எடப்பாடி வந்து போன தேர்தலில் பாஜக கவுத்திருக்காரு. சரிங்களா? மிகப்பெரிய பின்னடைவை பாஜக கொடுத்திருக்காரு. அதனால தான் அமித்ஷா என்ன பண்ணாரு, இப்பயே துண்டு போடுறாரு. 23லயே இவர் வந்து கரெக்ட் பண்ணி வச்சிட்டோம்னா அடுத்து வரக்கூடிய 29 தேர்தல் இருக்கு இல்லையா, 29 தேர்தலில் அதிமுகவுடைய அவர்கள் கூட்டணி பாஜகவிற்கு அவசியம் தேவை. மீண்டும் சிங்கிள் மெஜாரிட்டி அவங்க வரணும். அதுக்கு இப்பவே வந்து அவங்க பதியன் போடுறாங்க.
இப்போ அதுக்கு சம்மந்தமே இல்லாமல் annamalai இதுக்குள்ள இன்வால்வ் ஆகிறான்னு கேட்குறேன்.
அதுக்கு தான் இவங்களை வந்து அண்ணாமலைங்கிறது ஒண்ணுமே இல்லைங்க. ஸோ அது இது வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து வெளியில வந்து இருக்கக்கூடிய ஒரு காரணம் என்ன, annamalai வந்து நிறைய பக்குவம் இல்லாமல் இங்கே பேசிக்கிறார், நடந்துக்கிறாரு அப்படிங்கிறது அதிமுக தொடர்ந்து முன்வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. ஆனால் annamalai இங்கே ஒரு இளையோர்கள் கூட்டத்தை அதன் மூலமாக சேர்த்திருக்காருங்கிறது ஒரு ஃபேக்ட் இருக்கு. சரிங்களா? அவர் அப்படி பேசுறதுனால தான் அவர் இளையோர்கள் வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் அவர் பின்னாடி போகிறாங்க. இப்போ annamalai வெளியில போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த யங்ஸ்டர்ஸ்லாம் நிச்சயமாக அங்கேயே இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. காரணம் அடுத்த யங்ஸ்டர்ஸ் அவர் கொண்டு போகிறதுக்கு வந்து அப்படி ஒரு இளைய சமுதாயத்தை கொண்டு போகிறதுக்கு அங்கே தலைவர்கள் கிடையாது. ஸோ இப்படி இருக்கிறதுல வந்து இப்போ அண்ணாமலையை மாற்ற வேண்டும் அப்படிங்கிறத நான் அப்படி பார்க்கல. எப்பவுமே பாஜக என்ன பண்ணுன்னா ஒரு அசைன்மெண்ட் ஒருத்தர் கொடுக்குங்க, அரசு சொல்ற அதே அது பிரின்சிபலாக தான் ஒரு அசைன்மெண்ட் கொடுப்பாங்க. அந்த அசைன்மெண்ட்டை ஒரு டிக் மார்க் கிரீன் டிக் வந்துருச்சுன்னா அவர் தூக்கி வேற நல்ல போஸ்டிங்கில் போட்டுருவாங்க. இப்போ annamalai அடுத்தது வந்து ராஜ்யசபா எம்பி ஆக்கி அவர் மினிஸ்டர் ஆக்க போகிறாங்க. புரிஞ்சுங்களா? அதுக்கெல்லாம் பேசி முடிச்சுட்டாங்க. பேசி முடிச்சுட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நயினார் நாகேந்திரனோ அல்லது செங்கோட்டையனுக்கே போய் பாஜக தலைமை பொறுப்போ அந்த மாதிரி என்னன்னா அவங்க சொல்ல வர்றது என்னன்னா ஏடிஎம்கே ஃபேஸ் அதை வச்சுக்கிட்டே இங்கே தேர்தலை சந்திக்கணுங்கிறது பாஜகவோட ஒரு எய்மா இருக்குது. ஆனால் எடப்பாடி அதுக்கு பிடி கொடுக்காம அதிமுகங்கிறது நாங்கள் தான் தனித்தது, நீங்கள் மற்றதெல்லாம் வச்சுட்டு என் மோமூடியில் நீங்கள் உள்ளே வர முடியாதுங்கிற ஸ்ட்ரென்த்தில் அவர் இருக்கார். இதுதான் ஃபேக்ட். இப்படி ஆப்போசிஷன் பார்ட்டி புதிய ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறாங்க. அதிமுக ஒரு மிகப்பெரிய புதிய ஸ்ட்ராட்டஜி எடுத்திருக்காங்க. இதனால தான் திமுக இப்போ பதட்டப்படுது. அதனால தான் இப்போ காவிரி இஷ்யூ எடுக்கிறாங்க, அனைத்து கட்சி கூட்டன்றாங்க. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் புதுசு புதுசாக அறிவிப்புகளை வந்து வெளியிட்டுட்டே இருக்கிறது நம்ம பார்க்க முடிகிறது. இதெல்லாம் தான் இப்போ இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் சினரியோ. ஸோ நிச்சயமாக அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்தால் இணைந்தால் திமுகவிற்கு டஃப்
அதாவது நீங்கள் சொல்லக்கூடிய அடிப்படையில் நான் என்ன இப்போ புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, இந்த பக்கம் நீங்கள் திமுக சைடில் பாஜக அப்படிங்கிற ஒரு பேனரை வச்சு இந்த முறை அவங்களால சாத்தியப்படுத்த முடியாது, சிரமம் அப்படிங்கிற மாதிரி.
முடியாது. ஏன்னா 10 விழுக்காடு ஏறிட்டாங்க.
ஆமாம்,
ரெண்டாவது திமுகவுடைய அதிருப்திகள் அதிகமாயிருச்சு.
அப்படி நம்ம பாஜக தரப்புக்கு வந்தோம்னா அவங்க அதிமுகவுடைய மாஸ்கை போட்டுக்கிட்டு தான் களமிறங்க போகிறதாவும்.
ஆமா, அவங்களுக்கு 29 தான் எய்ம். அது நாடாளுமன்ற தேர்தலுக்கு அதிமுக வேணும். ஏன்னா திமுகவோட கூட்டணி சேர முடியாது. அதனால அதிமுக தயவு இப்பவே வேணுங்கிறது 23லேருந்து. அதனால 23ல எடப்பாடி பழனிசாமி என்னவெல்லாம் கேட்கிறாரோ அதை அமித்ஷாவும் பாரதிய ஜனதா கட்சி செய்யுமே தவிர எடப்பாடி அமைக்கி மேலே வராதுங்கிறத நான் சொல்ல வரேன்.
கிட்டத்தட்ட பல்வேறு வியூகங்கள் எல்லாம் வகுக்கப்பட்டு கொண்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன் எந்த வியூகம் சரியான முறையில் பலிக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். பல்வேறு விஷயங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி தோழர்.
நன்றி, நன்றி, வணக்கம்.